இரட்டை வேடம் போட்ட ஸ்டாலின் என எடப்பாடி பழனிசாமி சாடல். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் ரா. குமரகுருவை ஆதரித்து அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பரப்புரை செய்து பொதுக்கூட்ட மேடையில் தீவிர வாக்கு சேகரித்தார். அப்போது ஸ்டாலின் தான் இரட்டை வேஷம் போடுகிறார் என்று குற்றம் சாட்டினார். ஏனென்றால் அதிமுக ஆட்சியில் செந்தில் பாலாஜி இருக்கும் பொழுது செந்தில் பாலாஜியை பற்றி பேசியதும் அதேபோல் செந்தில் பாலாஜி ஸ்டாலினை பேசியதையும் LCD காட்சி வாயிலாக தொண்டர்களுக்கு காண்பிக்கப்பட்டது. அது மட்டுமின்றி அதிமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது ஊழல்வாதியாம், அதுவே அவர் கட்சியில் இருக்கும் பொழுது நல்லவராம். இதன் அடிப்படையிலேயே ஸ்டாலின் தான் இரட்டை வேஷம் போடுகிறார் என்று குறிப்பிட்டுள்ளார்.
பாத்தீங்களா? அங்க போனா இங்க இருந்தா ஊழல்வாதி, அங்க போனா நான் உத்தமர் ஆயிரார். இது செந்தில் பாலாஜி இது ஸ்டாலின் பத்தி பேசுறாரு, அதை பாருங்க.
பேசும் புல்லர் கூட்டம் போட்டியிட திராணியின்றி இப்போதே புலம்பிட துவங்கிவிட்டார். இப்படி ஒரு குற்றச்சாட்டை இந்த அவையிலே கூட உறுப்பினர் மு.க. ஸ்டாலினுக்கு தகுதி இருக்கிறதா என்று கேட்டால் லட்சத்தில் ஒரு பங்கு கூட தகுதி இல்லை. கருணாநிதிக்கும் கருணாநிதி அவங்க வலிச்சா அது பதவி, மற்றவங்கன்னா அது புழுதி. அவங்க தொட்டா அது புண்ணு, மற்றவங்க தொட்டா அது புண்ணு. அவங்களுக்கு வந்தா அது ரத்தம், மற்றவங்கன்னா அது தக்காளி சட்னி. தங்களை விற்று பிழைப்பு நடத்தும் சிலர் தங்களை தலைவர் என்று சொல்லிக் கொண்டு இருப்பவர்கள் குடும்பத்திற்கு பதவிகள் வேண்டும் என்றால் டெல்லிக்கு போவார்கள். டெல்லிக்கு போய் பெற்றதனால் அலைக்கற்றையை விற்று அதனால் 2 லட்சம் கோடியை கொள்ளையடித்து திகாருக்கு செல்வார்கள். அரசுக்கு வரவேண்டிய நிதியை கொள்ளையடித்ததால் திகாரில் இருப்பவர்களை கருணாநிதி சென்று பார்ப்பது அவர்களது வரலாறு.
பாத்தீங்களா? எப்படி இதுதான் இரட்டை வேடம் போடுகின்ற. யார் இரட்டை வேடம் போடுறது? ஸ்டாலின். அவரு திமுகவில் இன்னைக்கு மதுபான கடை, அந்த பார்ல எங்கெங்கெல்லாம் அதிகமாக விற்குதோ அங்க இருக்கிற பார்ல எடுத்து சுமார் தமிழ்நாட்டில் 6000 மதுக்கடை இருக்குது. அதுல ஒரு 3000 பார்ல அந்த செந்தில் பாலாஜி சேர்ந்த குரூப் எடுத்து கள்ளத்தனம் மது வித்துருக்காங்க. அதுல ஒரு இந்த மதுபான 6000 மதுபான கடையில் மட்டும் ஒரு நாளைக்கு 1 கோடி பாட்டில் விற்குது. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபானா ஒரு நாளைக்கு 10 கோடி, ஒரு மாசத்துக்கு 300 கோடி, வருஷத்துக்கு 3600 கோடி. அவர் சரியா கப்பம் கட்டினதுனால அவரை இப்படி புகழ்ந்து பேசுறாரு. இப்போ அப்போ என்ன வாயு, இப்போ வாயு, இப்போ நான் சொல்லக்கூடாதுங்கிறத நீங்களே சொல்லுங்க, அதுக்காக தான் சொன்னேன். ஆக நம்மகிட்ட இருந்தா அவர் ஊழல்வாதி, அவர்கிட்ட போனா உத்தமனாயிரம். இதுதாங்க திமுக. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல லேபிள் கொடுத்தோம். இவருக்கெல்லாம் உங்களை போல இருக்கின்ற தொண்டர்கள், நிர்வாகிகள் இரவு பகல் பாராமல் உழைத்து எம்எல்ஏ ஆக்குனாங்க, மந்திரி ஆக்குனாங்க. இப்போ அங்க போய் அடைக்கல் ஆகிட்டோம். இப்படி ஒரு ஆள் இருந்தா நீங்க 8 பேர் மந்திரி ஆகிட்டோம். அண்ணா திமுகவுல இருக்கிற தொண்டனை நிர்வாகிகள் உழைப்புல வெற்றி பெற்று அடையாளம் காட்டப்பட்டது அண்ணா திமுக. ஆனா எங்க போயிருக்காங்க? திமுக போய் அடைக்கல் ஆகிட்டாங்க. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் இந்த கட்சியை துவக்கின்ற பொழுது தீய சக்தி திமுக, அதை வேரோடு பூண்டோடு அழிப்பவர்கள் தான் கட்சி துவக்கிறாங்க. இன்னைக்கு வேட்டி மாத்தி கட்டி அங்க போய் அமைச்சர்கள் ஆதரிக்கிறாங்க. இவர்களெல்லாம் இந்த தேர்தலில் தகுந்த பாடத்தை மக்கள் புகட்ட வேண்டும். இன்றைய தினம் விடியா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இன்னைக்கு வீட்டு வரி ஏற்றியாச்சு. இந்த கள்ளக்குறிச்சி நகரம் பேரூராட்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் வீட்டு வரி கட்டினீங்கன்னா இப்போ 2000 ரூபாய் கட்டணும். கடை, இந்த கடைக்கு போது 1000 ரூபாய் கட்டினா இப்போ 2500 ரூபாய் வரி கட்ட வேணும். ஆக ஆட்சிக்கு வந்த பிறகு வரி வைத்திருக்காங்க. கரண்ட் பில் நீங்க 1000 ரூபாய் கட்டிட்டு இருந்தா இப்போ 2000 ரூபாய் கரண்ட் பில் கட்டணும். 52% உயர்த்திட்டாங்க. அதோட இங்க ரைஸ் மில் அதிகமா இருக்குது, மாடர்ன் ரைஸ் மில். அந்த மாடர்ன் ரைஸ் மில்ல பல ஆண்டுகளா ஓட்டி அந்த ரைஸ் மில்லை இயக்கிட்டு இருக்கிறாங்க. வேண்டுமென்றே திட்டமிட்டு இங்கே லஞ்சம் பெறுவதற்காக அந்த வணிக வரித்துறை அதிகாரிகள் அந்தந்த மாடர்ன் ரைஸ் மில்லுக்கு சென்று அவர்களுக்கு அபராதம் விதித்து அந்த ஆலைகள் இயங்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாக்கி தந்திருக்கிறாங்க. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற வரை இந்த தொழிலெல்லாம் சிறந்தது, விவசாயம் செழித்தது. இன்றைக்கு தலைகீழா மாறிட்டது திமுக ஆட்சியில. அதோட தேர்தல் அறிக்கையில திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா நெல்லுக்கு குவிண்டாலுக்கு 2500 ரூபாய் தர்றாங்க, கொடுக்குறாங்க. கொடுக்குறாங்களா? கரும்பு, இந்த கரும்பு விவசாயிகள் அதிகமா இருக்கிறாங்க. இந்த கரும்பு விவசாயிகள் ஒரு மெட்ரிக் டன் குறைந்தபட்ச ஆதார விலை 4000 ரூபாய் கொடுக்கணும் தேர்தல் அறிக்கையில இந்த ஸ்டாலின் அறிவிச்சார். இப்ப கொடுக்குறாங்களா 4000 ரூபாய் கரும்புக்கு? அண்ணா திமுக ஆட்சியில நம்ம தலைவர் இருக்க வரைக்கும் சிறப்பா நிர்வாகம் இருந்தது, உடனுக்குடன் பணம் கிடைச்சிட்டு இருந்தது. இப்ப தலைகளா மாறி போச்சு. நிர்வாக மோசடி. இன்றைக்கு ஆலைக்கு கரும்பு போதே ஒரு மிகப்பெரிய சந்தேக கண்ணோட தான் நம்ம இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறோம். ஆக விவசாயி உற்பத்தி செய்யப்பட்ட கரும்பை கூட முழுமையாக இவர்கள் அறுவை செய்வதில்லை, அது ஒரு குற்றச்சாட்டு. அதோட அதிமுக ஆட்சியில கொண்டு வர திட்டம் அம்மா மினி கிளினிக். இன்னைக்கு கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியை தேர்ந்தெடுத்து அந்த பகுதி மக்களுக்கு அங்கேயே உரிய முறையில சிகிச்சை அளிக்க என்பதற்கு தான் அம்மா மினி கிளினிக். 2000 அம்மா மினி கிளினிக் கொண்டாந்தோம். ஒவ்வொரு அம்மா மினி கிளினிக்கும் ஒரு MBBS doctor, ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளர் இவர்கள் நியமிக்கப்பட்டு அந்த பகுதியிலேயே உரிய சிகிச்சை அளிச்சாங்க. அது கூட ஸ்டாலினால பொறுத்துக் கொள்ள முடியல. இந்த ஏழைகளுக்கு வைத்தியம் செய்து கூட பொறுக்க முடியாத முதலமைச்சர் இந்த முதலமைச்சர் ஸ்டாலின். 2000 அம்மா மினி கிளினிக் மூடிட்டாங்க. அதோட நம்முடைய மாணவ செல்வங்கள், இன்னைக்கு பள்ளியில படிக்கிற மாணவ செல்வங்கள் ஒரு விஞ்ஞான கல்வி திறமையான மாணவனை உருவாக்க வேணும். வசதி படைத்த குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி 12,000 ரூபாய் விலை கொடுத்து லேப்டாப் வாங்கிறாங்க. ஆனா வசதி இல்லாத அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவ செல்வங்கள் 12,000 ரூபாய் போட்டு லேப்டாப் வாங்க முடியல. அம்மா சிந்திச்சாங்க, அந்த ஏழை மாணவனுக்கும் திறமையானவர்களா உருவாக்க வேண்டும். அவர்களுக்கும் அந்த வசதி படைத்த குடும்பத்தில் பிறந்த மாணவன் என்ன வசதியோடு கல்வி கற்கின்றானோ அதே போல வசதி இல்லாத குடும்பத்தில் பிறந்த அரசு பள்ளியில் படிக்கிற மாணவனுக்கும் அது கிடைக்க வேண்டும் என்பதற்காக அம்மா ஒரு மடிக்கணினி திட்டத்தை கொண்டு வந்து தமிழ்நாடு முழுவதும் 10 ஆண்டு காலத்துல 52,30,000 மடிக்கணினி கொடுத்து அறிவுபூர்வமான மாணவர்களை உருவாக்கி அரசாங்கம் அதிமுக அதையும் நிறுத்திட்டாங்க. தாலிக்கு தங்கம் 20,000 50,000, இன்னைக்கு பவுன் 54,000 ரூபாய். ஆக ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்களுக்கு உரிய நேரத்தில் திருமணம் அடைய என்பதற்காக தாலிக்கு தங்க திட்டத்தை கொண்டு வந்தோம். அதையும் ரத்து பண்ண அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம். சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு ஸ்டாலின் பேசுறார், எல்லா பத்திரிகையிலும் வெளியிடார், இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார், இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார். இதுல என்னன்னா, மரமேற தெரியாதவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டான். மரமேற தெரியாதவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்ட மாதிரி இங்கேயே ஒண்ணு புரிஞ்ச முடியல. தமிழ்நாட்டில் 3 ஆண்டு காலம் ஒரு மோசமான ஆட்சி, மக்கள் ஆட்சி நடத்துகிற ஸ்டாலின் இன்றைக்கு இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறாராம். ஆக இந்த ஸ்டாலின் அவர்களே, முதல் தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுங்க, ஓட்டு போட்ட மக்களை காப்பாத்துங்க. அதை விட்டுட்டு இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார் என்பதெல்லாம் ஒரு வேடிக்கையாக மக்கள் பார்க்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த ஆட்சி வந்த பிறகு எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை, போதைப் பொருள் விற்காத இடமே இல்லை. ஒரு தமிழ்நாடு போதைப் பொருள் விற்பனை செய்கின்ற ஒரு மாநிலமா காட்சி அளிக்குது. அண்மையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு திமுக அயலக அணி அமைப்பாளர், துணை அமைப்பாளர், அவர் வெளிநாட்டுக்கு போதைப் பொருள் கடத்தப்பட்டதாக அந்த அடிப்படையில போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகள் அவரை கைது செஞ்சிருக்கிறாங்க. அவரு பாத்தீங்கன்னா முதலமைச்சரோட நெருக்கமா இருக்கார். முதலமைச்சரோட நெருக்கமா, விளையாட்டுத்துறை அமைச்சர் அவரோட நெருக்கமா இருக்கார். போதைப்பொருள் வாசம். ஆக இப்படி இருந்தா போதைப்பொருள் எப்படி ஒழிக்க முடியும்? திமுக நிர்வாகிகளே இதில் ஈடுபட்டிருப்பதுதான் வேதனைக்குரிய விஷயம். ஆக போதைப்பொருள் ஒழிப்போம் என்று சொல்வதெல்லாம் வேடிக்கையா இருக்குது. முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் இந்த போதைப் பொருள் விற்பனை ஈடுபட்டிருக்கிற காரணத்தினால் தமிழகம் போதைப் பொருள் இருந்த மாநிலமாக காட்சியளிக்கிறது. அதோட இன்னொரு வேடிக்கை பார்த்தீங்கன்னா, இந்த போட்டோவில் பாரு, யாருன்னா இவர் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி. அதை பற்றி நான் குறை சொல்றேன். ஆனா இந்த மாற்றுத்திறனாளி அவர்கள் இன்றைக்கு இவர் உலக கோப்பை போட்டியில கிரிக்கெட் போட்டி, உலக கோப்பை கிரிக்கெட் போட்டியில போய் கலந்துக்கிட்டார். உலக கோப்பை கிரிக்கெட் போட்டியில் போய் கலந்துட்டுன்னு ஒரு தோற்றத்தை உருவாக்கி அவர் போய் திரு ஸ்டாலின்கிட்ட பாருங்க, ஸ்டாலின்டையும் உதயநிதி ஸ்டாலின்டையும் கப்பு கொடுத்து போட்டோ எடுத்துட்டார். இவர் பாஸ்போர்ட்டே வாங்கல, இவர் வெளிநாட்டுக்கும் போகல, பாஸ்போர்ட் வாங்கல, வெளிநாட்டுக்கும் போகல, அந்த உலக கிரிக்கெட் கோப்பை போட்டியிலையும் கலந்துக்கல. இது கூட தெரியாத ஒரு முதலமைச்சர் விளம்பரத்திற்காக இந்த போட்டோ எடுத்து வெளியிட்டிருக்கார். இப்படி திறமையற்ற முதலமைச்சர் ஒரு பொம்மை முதலமைச்சர் சொன்னா பொருத்தமில்ல. அது சரி, இது நீங்க தான் விளம்பரத்துக்கு போட்டோ எடுக்கிறீங்களா? ரெண்டு ஒரே கப்பா கொடுக்க மாட்டீங்க, இது வேற கப்பு, அது வேற கப்பு. முதலமைச்சர் கொடுக்கிற கப்பு வேற, விளையாட்டுத்துறை அமைச்சர் கொடுக்கிற கப்பு வேற. ஆக பொய் பேசுறான பொருந்துற மாதிரி பேசப்பா. ஏன் இது போல உங்களுக்கு தெரியாம இப்படிப்பட்ட ஒரு விளம்பரத்திற்காக ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு இப்படி படத்தை வெளியிட்டிருக்காரு. இவர்கள் அழைத்து இவர் போய் உலக கோப்பையில கலந்து கொண்டு வெற்றி பெற்று அந்த கோப்பை வந்து முதலமைச்சர் விளையாட்டுத்துறை அமைச்சர் காண்பித்ததாக எல்லா பத்திரிகையும் வந்திருக்குது. வேடிக்கையா இருக்கு.